தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ தான் இந்த ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுவ பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்க்ரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றி அடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போறோம் ஜோதிடத்துல காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய நவ கிரகங்கள்ல ரொம்ப வலிமையான கிரகம் பாடன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டு வளம் வரும் விருஷ ராசி அன்பு சொந்தங்களே எதையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க இது நாள் வரைக்கும் படக்கூடிய கஷ்டங்களுக்கு விடை என்னவோ ஆனா என்ன நடந்ததோ விருச்சகத்துக்கு இருக்கக்கூடிய பிளஸ் என்ன தெரியுமா மத்தவங்க வந்து இத வந்து மைனஸா பாக்குறாங்க ஆனா ஒரு ப்ளஸ் என்னன்னா இவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா இவங்கள மாதிரி உறுதியான மனசுக்காரங்களை நீங்க பார்க்கவே முடியாது மன வலிமை அதிகம் அதே போல ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதுல தீவிரம் காட்டுவாங்க முன் வச்ச கால பின் வைக்கிற வேலையே கிடையாது கரெக்டாங்கிற அந்த செகண்ட் ஆப்ஷனுக்கே போக மாட்டாங்க ஆனா செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க நல்ல ஒரு எதையுமே ஒரு மேலோட்டம்லாம் பார்க்கவே மாட்டாங்க ஆழமாக ஆராய்ந்து மறைந்திருக்கக்கூடிய உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க ஆனா இவங்களை ஏ ஏமாத்துறது ஈசி இல்லதான் ஆனா இவங்களே ஈஸியா ஏமாந்துருவாங்க புரியுதுங்களா கண்ணை தான் குதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கண்மூடித்தனமான நம்பிக்கையை யார் மீது வைக்கணும் யார் நம்பணுங்கிற ஒரு பாகுபாடே இல்லாம வச்சுருவாங்க ஆனா இந்த பிறவியில் இவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்க கூடிய ஒரு அதிசயமான ஒரு வரம்னே சொல்லலாம் எல்லாம் ஏதாவது ஒரு தப்பு இருக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தா பொய் இருக்கு அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியும் இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அந்த மாதிரி நீங்க பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு வாழ்க்கையே இழந்து நிக்கிறீங்களே ஏன் உங்களை மாதிரி ஒரு கணிக்க கூடிய குணம் இருந்துச்சு ஒருத்தர் நல்லவனா கெட்டவனா அவனால் நமக்கு நல்லதா கெட்டதா தெரிஞ்சிருந்ததுனா மற்ற ராசிகள் எல்லாம் இந்நேரம் நல்லா இருந்திருப்பாங்க அதை தெரிஞ்சவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறது இல்லைங்கிறது நீங்க ஒரு உதாரணம்ங்க துணிவு மன வலிமை ரகசியத்தை காக்குறதுல உங்களை விட்ட ஆட்களே கிடையாது ஒருத்தன் வந்து சொல்றான் ஒரு விஷயம் ஆனா மற்ற ராசிக்காரர்களோ இல்ல மத்தவங்களோ வச்சுக்கோங்களேன் அது வந்து ரகசியம் காக்குறது ரொம்ப கஷ்டம் ஆனா செத்தாலும் உண்மையை வெளியே சொல்லாத ராசினாக்கா விருச்சக ராசியே சொல்லலாம் ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டா போதும் சாதிக்காம விட மாட்டீங்க அந்த உறுதி தான் வந்து மத்தவங்க ஒரு எடுத்துக்காட்டுனே சொல்லலாம் அதே போல தெய்வத்தை ரொம்ப நம்புவீங்க நீங்க எல்லாம் மருத்துவரா இருந்துட்டா அந்த நோயாளிகளுடைய அந்த மன வலிமையை அழகா கையாளுவீங்க இப்ப உதாரணத்துக்கு தீவிரமான நோய் பாதிப்புனால ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவங்க கிட்ட மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்து மன வலிமையை வந்துட்டு மேம்படுத்தி தீவிரமா போராடி அவங்கள வந்து சரி பண்ணிடுவீங்க உளவியல் துறையில் சிகிச்சை துறையில் இந்த வந்து எல்லாம் அதிகாரத்தோடு ஜட்ஜ் இருப்பாங்க போலீஸ் ஆகிறது இந்த மாதிரி விருச்சக ராசிக்கு ஈஸியாக கிடைக்குங்க இவங்க அதில் இருந்தாலே சாதிப்பான் வலிமையான ஆளுமை கவர்ச்சிகரமான பேச்சு அரசியல் நிர்வாகம் படை போலீஸ் அதிகாரத்துறைகளில் உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு செல்வாக்கு இவங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் சும்மாலாம் இருக்காதுங்க இவங்க இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு காந்த சக்தி மாதிரி மற்றவங்கள இருக்கும் தனியாக அடையாளம் பெற்று நிற்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க செமையா இருக்கே நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு மைனஸும் இல்லையே இந்த அளவுக்கு ராசி இருந்தும் ஏமா எல்லாரும் விருச்சக ராசியை மட்டும் வெறுக்கிறாங்க இல்ல சொல்லு பார்க்கலாம் நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான் எங்களால வந்து முன் வச்ச கால பின் வைக்க முடியல மனசுல வச்சதே வந்துட்டு சாதிக்காம விட முடியறது இல்ல ஆனா என்னதான் பண்றது எங்களை வந்து யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது எல்லாரும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க நாங்க என்னதான் பண்றது நாங்க நினைக்கிறத செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா செய்யறோம் அது வந்து மத்தவங்களுக்கு அப்பா தெரியுது அது நாங்க என்ன பண்ணட்டும் இதுவரைக்கும் என்ன பண்ணீங்க யார் என்ன சொன்னா என்ன செஞ்சா என்ன உண்டு நான் உண்டு நான் செய்யறதுல நியாயம் இருக்கு தர்மம் இருக்கு கடவுளுக்கு கட்டுப்பட்டு தான் நான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன் நீங்க மாத்திக்கவே வேண்டாம் நீங்க மாத்திக்கணும்னு நினைச்சா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன் கேர்லஸ் நேரம் காலம் போனால் திரும்ப வராது அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க அதே போல தீவிரமா இருங்க வேணான்னு சொல்ல ஆனா கொஞ்சம் தளர்த்திக்கிட்டா சிறப்பு யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க இந்த உங்களுடைய தோற்றம் எப்படி தெரியுமா இருக்கு மத்தவங்களுக்கு அகங்காரமா தெரியுது ரொம்ப கர்வம் பிடிச்சவங்களா வந்துட்டு தெரியுது அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிட்டா இன்னும் சிறப்புங்க ஸோ இப்படி அப்படின்னு உயர்வா பேசக்கூடிய இவ்வளவு அழகான விஷயங்களை வச்சுக்கிட்டு விருச்சராசி கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னவோ நேரம் சரியில்லையோ காலம் சரியில்லையோ எந்த கிரகம் எங்க உட்கார்ந்துக்கிட்டு என்னை பாடா படுத்துதோ தெரியலையேன்னு யோசிக்கிறீங்களா அதற்கான விட இப்ப நான் சொல்றேன் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற பல விதங்களில் முயற்சி பண்ணிட்டீங்க பல நேரங்களில் பல பேரால ஏமாந்தும் போயிட்டீங்க எப்படியாச்சும் ஒரு விஷயம் செய்யணும் தீவிரமா முயற்சி பண்ணியிருப்பீங்க அந்த சமயத்தில் நல்லா நம்ப வச்சு கழுத்தறுத்துருப்பாங்க துரோகி யோகிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி விருஷக ராசி விறுவிறுனு முன்னேற மாதிரி இருக்கும் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு ஆல்ரெடி இருக்கிறதுமே வந்து போன மாதிரி தான் வாழ்க்கை இப்ப இருக்கும் குறிப்பா பண விஷயங்கள்ல பல விதங்கள்ல ஏமாந்து வந்திருப்பீங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜோதிட ரீதியா முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவால உங்க வாழ்க்கையில இப்ப நான் சொல்லிட்டு இருந்த எல்லா கஷ்டங்களுக்குமே ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றேன் இப்ப வந்து குரு பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் வீட்டுல அமர்ந்து தீராத தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தார் எட்டு அப்படின்னா அஷ்டமங்க அந்த இடத்துல எந்த கிரகம் வந்து உட்கார்ந்தாலும் சரி பாதிப்பு பல வகைகளில் வரும் அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால இது இது நாள் வரைக்கும் ஏதோ அவரால் முடிஞ்சது என்னன்னாக்கா எதையுமே உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காம இருந்தார் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய தொல்லைகளை தடுக்க முடியாம இருந்தார் சோ எட்டாம் இடம் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி குருவால தீராத தொல்லைகள் வரும் அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனால் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் பாக்கியத்துல அமரக்கூடிய இந்த குருவால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க அதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் அப்படிங்கிறது அதிசார குரு பயிற்சி பலன்கள் இதுவரைக்கும் எதை தொட்டாலும் தள்ளி போயிருக்கும் ஆரோக்கியத்துல பின்னடைவு சலிப்பான மனநிலை எல்லாத்துலேயுமே கஷ்ட காலத்தை மட்டும் அனுபவிச்சிருப்பீங்க விருச்சக ராசிக்காரங்க நீ சந்தோஷமா இருக்க போறீங்க எப்பா சாமி முடியலடா எங்கடா போறது அப்படின்னு ஒரு மாதிரி மன கத்தலாமா கதறலாமா யார்கிட்ட போய் அழுகிறதுன்னு கூட இருந்திருப்பீங்க சில சமயம் ஒண்ணு அழுதுருப்பீங்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களை வரைக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பாக்கியத்துல வந்து அமரக்கூடிய குரு பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் பலவிதமான நன்மைகளை தரப்போறார் தம்பி இது வரைக்கும் உன்னை தொல்லை பண்ணிட்டேன் தொல்லை கொடுத்ததுக்கு மனுச்சு சரி நான் இத்தனை நாளா கொடுத்த தொல்லைக்கு வந்துட்டு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி குரு வந்து உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போறார் அது என்ன இப்போ எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துக்கு அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார் இந்த அதிசார குருங்கிறவர் நாற்பத்தி நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார் ராசியே குரு பகவானுடைய உச்ச வீடு அங்க இருந்ததுனாக்கா உங்களுக்கான அற்புதமான பலன்களை கொடுக்க போறாருங்க நாள் வரைக்கும் தொட்ட காரியம் தடை எதை தொட்டாலும் கஷ்டம் கண்ணீர் இதுக்கு மட்டுமே சொந்தக்காரர்களாக இருந்தீங்க நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும் இழுபறியாக இருந்த நிலை மாறும் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மழலை செல்வத்தை பெற போறீங்க வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை அமையும் அதே போல நீங்க இப்போ செய்யக்கூடிய வேலைகளே நீங்க நினைச்ச மாதிரி சாதிக்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அதே போல சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி சரி பெண்களுக்கும் வியாபாரம் அமோகமா இருக்க போகுது புதிய ஒப்பந்தங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க நல்ல அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை வேலைக்கு சேர்க்க போறீங்க கடையை வந்து வேற இடத்துக்கு மாற்றுவதோ புதுப்பிக்கிறதோ நினைச்சிருந்தா அதை செய்யக்கூடிய சரியான காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளுமே அமையும் இதுல குருபகவானுடைய பார்வைங்கிறது உங்க ராசியிலேயே விடுவது ால அழகு இளமை இது எல்லாமே கூட போகுது சோர்ந்திருந்த உங்களுடைய முகம் பொழிவு பெறப்போகுது அனைத்துலயுமே வெற்றி பெற போகிறீங்க தன்னம்பிக்கை தைரியத்தோடு வளம் பெற போகிறீங்க முன்னேற்ற பாதையில் நடைபோட திட்டம் தீட்டுவீங்க இதோட குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்க்குறாருங்க உங்கள் முயற்சிகள் பளித்தமாகும் தொட்ட காரியங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க இளைய உடன்பிறப்புகள் உறவுகளால் நன்மைகள் அதிகமாகும் இதில் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகுது பிள்ளை வாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கும் உங்களுக்கு அந்த வாக்கியம் இப்போ கிடைக்கும் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள்ல சாதகமான சூழல் அமைஞ்சு திருமணம் முடியும் அதே போல மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உரிய வசதிகளை செஞ்சு கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க இந்த அதிசார பயிற்சிங்கிறது குறிப்பாக அனுச நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் அற்புதமான பலன்களை பெற போறீங்க மொத்தத்தில் இந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது தொட்டதை தொடங்க செய்யும் சோர்ந்து கிடந்த விருட்ச ராசிக்காரர்களே உங்களை சுறுசுறுப்பாக போகுது குறிப்பிட்டு சொல்றேங்க குருவுடைய பார்வைங்கிறது ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் பதினோராம் இடத்துக்கு உங்களுக்கு வந்து உரித்தாகுதுங்க ஐந்தாம் இடங்கிறது மீனம்ங்க பிள்ளைகள் கல்வியில படைப்பாற்றல் ஏழாம் இடம்ங்கிறது ரிஷபம் திருமண வாழ்க்கை வியாபாரம் கூட்டாண்மை பதினோராம் இடம்ங்கிறது வருமானம் லாபம் புத்தி தொடர்புகள் இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் என்ன ராசியில குரு இருக்கிறதுனால அது உங்களுக்கு எட்டாம் வீடா இருந்துச்சு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை அறிவை சிகிச்சை கூட செஞ்சிருக்கலாம் அதே போல சொந்த பந்தங்கள் கிட்ட சச்சரவு புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போறது தொழில திடீர் தடைகள் அதிகாரிகளால சிக்கல்கள் வேலையில தாழ்வு எதிர்பாராத செலவு கடன் அதிகமாகிறது மனசுல பயம் குழப்பம் ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாத நிலை ரொம்ப கடினமான நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டீங்க ஆனா இந்த கடகராசியில வரக்கூடிய குருவால இனி பாக்கியம் தாங்க ஒன்பதாம் இடத்துல குரு வந்தா அதிர்ஷ்டம் பெருகும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே மெதுவாக விலகி போகும் அதே ஏழாம் இடத்துல பார்வை இருக்கிறதுனால திருமண யோகம் வாழ்க்கை துணை கிட்ட சீரான அந்யோன்யம் இருக்கும் வியாபாரத்துல புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க அதே போல ஐந்தாம் இடம் பார்வைங்கிறது பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமைகள் உண்டு பிள்ளைகளுடைய கல்வியில சிறப்பா முன்னேற்றம் பார்ப்பீங்க குழந்தைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் உண்டு அதே போல குழந்தை பேர் இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு உங்க நீண்ட நாள் கனவுகள் நனவாகும் அடுத்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது தொழில் வியாபாரத்தில் லாபம் புதிய வாடிக்கையாளர்களுடைய அதிகமாகிறது உயர்ந்த தொடர்புகள் கிடைக்கிறது ஆன்மீகத்தில் பெருகும் தெய்வ அருள் கூடுது இதோட நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த அதிசார பயிற்சிகள் உங்களுக்கு உடனடியாக பலன் வராதுங்க மெதுவாதான் முன்னேற்றம் வரும் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே சரியாக மாதிரி எல்லாம் இருக்காது அதே போல செலவு இருக்கும் ஆனா இது நாள் வரைக்கும் நடந்த மாதிரி வீண் செலவோ விரய செலவோ கண்டிப்பா இருக்காது ஆன்மீக செலவு குடும்பத்திற்கான புண்ணிய செலவுகள் தான் பண்ணுவீங்க சந்தோஷத்திற்கான செலவுன்னு வச்சுக்கோங்களே ஆனா வேலையில கொஞ்சம் அழுத்தம் இருக்கும் நேரம் போதாம இருக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க வெளியூர் பயணம் போறீங்க அப்படின்னா திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் யாரையும் நம்பாதீங்க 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 பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும் இது குருவனுடைய இந்த ஒன்பதாம் வீடு அமர்வுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கும்னு சொல்லிட்டேன் இது வந்து கண்டிப்பாக பண விஷயத்திலையும் தான் தொழில் சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் அதே போல நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் சரிங்க ஜெயித்து காட்டுவீங்க இது நாள் வரைக்கும் உங்களை ஏளனமாக நினைச்சவங்கள அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில் கை கட்டி வாய் பொத்தி ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குற வகையில் நீங்கள் ராஜ நடை போட போகிறீங்க செவ்வாய் பகவான் அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய விருச்சகராசி ரொம்ப தீவிரமான ஆட்கள் அதாவது சும்மாவே ஆடுவான் சலங்கை வேற கட்டி விட்டீங்களா அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குரு வந்து சலங்கை கட்டி ஆட விட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி வராருங்க சந்தோஷமா இருங்க விருச்சுவ ராசிக்கு இந்த மாதிரி பலன்களை நம்ம சொல்றப்போ ஏன்னா பயங்கரமான கஷ்டம் அதாவது மற்ற ராசிகளாவது புலம்பிடுவாங்க ஆனால் விருச்ச ராசியால் வெளியில் சொல்லவே முடியாது ஏன்னா நம்மளுடைய கஷ்டம் வெளியில் சொன்னால் கூட நமக்கு கௌரவம் போயிடுமோ அந்த மாதிரி இந்த வரட்டு கௌரவம் வீண் கௌரவம் உள்ளுக்குள்ள ஒன்று இல்லைனாலும் பரவாயில்ல வெளியில் அசிங்கப்படக்கூடாது கடவுளே அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இனி அப்படியெல்லாம் ஒன்றும் நீங்கள் மறைச்சு வாழணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி இருக்கலாம் ஓகேங்களா யாருடைய உழைப்பும் உங்களுக்கு உயர்வை தரல உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு உயர்வை தரப்போகுது உன்னதத்தை கொடுக்க போகுது யார்தானி அப்படின்னு கேட்டவங்க எல்லாம் யார்தானி அப்படின்னு ஆச்சரியமா கேட்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க குரு உங்களுக்கு பயங்கரமான முன்னேற்றத்தை கொடுக்க போறார் இது அதுதான் கிடையாதுங்க இப்போ வந்து இப்போ யோசிப்பீங்க இதெல்லாம் பணக்காரருக்கு நடக்கும் போல நான் எல்லாம் கூலி வேலை செய்கிறோமா ஒரு நிமிஷங்க விருச்சகராசி விருஷக லக்னம் விருச்சகராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகும் அதாவது இது வந்து பொதுவான விஷயங்களை சொல்கிறேன் இப்போது யாராக வேணா இருங்க எந்த துறைகளில் வேணா வேலை செய்யுங்க அந்த துறைகளில் நம்ம முன்னேற நினைப்போம் இப்போ வந்து ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்கு என்ன ஆசை ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும் இந்த மாதிரி ஆசைகள் இருக்கு இல்லையா அந்த மாதிரி தேவைகள் பூர்த்தியாக கூடிய அளவுக்கு வருமானம் வரும் கூலி வேலை செய்கிறீங்க ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் நூத்தி ரூபா சம்பாதிக்கீங்க அப்படின்னா அந்த கூலி வேலை வந்து நிரந்தரமா கிடைக்காது இல்லையா ஆனா இனி நிரந்தரமான வருமானத்திற்கு ஒரு வழி பிறக்கும் ஒரு வழி பிறக்கும் தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா வாய்ப்புகள் அமையும் கடன் உதவி கிடைக்கும் பணம் கையில தாராளமாக வரைக்கும் தனக்காரகன் தனத்துல ஒரு குறையும் வைக்க மாட்டாருங்க இதுவரைக்கும் அஷ்டமத்தில் உட்கார்ந்து எதுவும் பண்ண முடியல சொல்ல போனா அவரும் சேர்த்து உங்களுக்கு தொல்லையை கொடுத்துட்டு இருந்தார் இனி அதெல்லாம் பண்ண முடியாது அவரை பொறுத்த வரைக்கும் தொல்லையும் கொடுக்க மாட்டார் ஆல்ரெடி மற்ற கிரகங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளையுமே தடுத்து நிறுத்தி உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்து தம்பி இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் போது கண்ணீரை தொடச்சுக்கிட்டு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோ வாழ்க்கையில் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க விருச்சக ராசியில் நம்பிக்கை வச்சுட்டா போதும் நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அடையாமல் விட மாட்டீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க இதை மட்டும் நீங்கள் விருச்சக ராசி மாற்றிக்கோங்க பிடிவாத குணத்தையும் உங்களுடைய உறுதித்தன்மையும் திட்டமிட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணுங்க அப்புறம் பாருங்கள் ஒரு ஆள் உங்களை ஒன்றுமே சொல்ல முடியாது அதாவது அந்த தெய்வமே இறங்கி வந்து டே உன்னால எல்லாம் முடியாதுடான்னு சொன்னா கூட சரி தெய்வத்தையே ஒதுக்கி வச்சுட்டு முன்னேறி போவீங்க வாழ்த்துக்கள் வெற்றி தீவிர தன்மைக்கு உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல ஆழம் குருவால் வந்திருக்கு பயன்படுத்திக்கோங்க இதோட இந்த குரு தரக்கூடிய பலன்கள் எல்லாமே சீக்கிரமாக உங்களை வந்து சேரணும் அப்படின்னா தினமும் காலையில் குரு வழிபாடு செய்கிறது சிறப்பு அதே போல வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு விரதம் இருக்கிறது மஞ்சள் நிற உடை அணிஞ்சுக்கிறது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நெற்றியில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளை வந்து திருநீர் போல இட்டுக்கிறது எல்லாம் சிறப்புங்க பெண்கள் வந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்து பயன்படுத்துங்க அதே ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க அனுதினமும் சொல்லுங்க சிறப்பு ஓகேங்களா அதே போல மஞ்சள் நிற ஆடைகளை மஞ்சள் நிற பூக்களை மஞ்சள் நிற பொருட்களை மஞ்சள் பொருட்கள்னாக்கா நீங்க உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம் பருப்பு இந்த மாதிரி இது வந்து தானம் கொடுப்பதால குரு பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும் அதே போல விருச்சகராசி செய்யவே கூடாத விஷயம் நோட் பண்ணிக்கோங்க யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது பணிவாக நடந்துக்கோங்க நான் முன்னாடியே சொன்ன மற்றவங்களுக்கு உங்க தோற்றம் வந்து அகங்காரமாக தெரியுது நீங்க பேசக்கூடிய பேச்சு மற்றவங்களுக்கு வந்து எரிச்சல் ஊற்ற மாதிரி இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க இப்போ எங்கிட்ட கூட சண்டைக்கு வருவீங்க நான் அப்படிதான் பேசுவேன் நான் என்ன நீ என்ன ஜட்ஜ் பண்றது என் கேரக்டர் பற்றி நீ என்ன பேசுறது அப்படின்னு சண்டைக்கு வரீங்க அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க ரொம்ப நல்லவங்க நீங்க உங்களுக்கு வந்து வெளிப்படுத்த தெரியாமல் நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டர் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க சொல்ல போனாக்கா தேவர்களுக்கு நிகரான குணம் உங்ககிட்ட இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு அசுர மனிதர்கள் மாதிரி இருக்கீங்க தான் இப்ப பெரிய தடையாவே இருக்கு நிறைய வாய்ப்புகள் இதனாலேயே இழந்திருப்பீங்க கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசி பழகிட்டீங்க அப்படின்னா வார்த்தைகள்ல இனிமையா கையால பழகிட்டாவே உங்களை போல உயர்வை பார்க்க இன்னொரு ஆள் பிறந்து தாங்க வரணும் சோ முடிவா சொல்றேன் குருவுடைய பார்வைங்கிறது திருமணம் பிள்ளைகள் வருமானத்துல அதிக முன்னேற்றத்தை கொடுக்க போகுது எல்லா துறைகளிலுமே மன நிறைவை பார்க்க போறீங்க அதே போல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க தெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு ஒட்டுமொத்தமா விருஷுவராசிக்கு மிதுனத்திலிருந்து கஷ்டத்தை கொடுத்து குழப்பங்களை கொடுத்த குரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் கடகத்தில் உச்சம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில நல்ல அதிர்ஷ்டம் முன்னேற்றம் பாக்கியங்கள் எல்லாமே பெருகப் போகுது திருமணம் பிள்ளைகள் தொழில் வருமானம் அனைத்திலையுமே நல்ல வளர்ச்சியை உண்டாக்க போறார் ஸோ இப்ப வரைக்கும் நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்மையிலேயே ஆமான தோணுது நீங்க சொல்றது சரிதான தோணுச்சுனா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமான்னு சொல்லுங்க அதே போல கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு போற்றி போற்றினே குருவுடைய மந்திரத்தையும் மூன்று முறை எழுதுங்க சிறப்பு உங்களுடைய நல்ல குணத்துக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு இனியாவது நல்லவங்க கெட்டவங்க எது நல்லது எது கெட்டது இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது இது போன்ற ஒரு தெளிவான சிந்தனையோடு திட்டமிடுதலோடு செயல்பட்டு பாருங்க நாளும் பொழுதும் உங்களுக்கு துணை வரும் நான்கு புறங்களில் இருந்து பணம் வரும் எட்டு திக்குல இருந்து உங்களுக்கு உதவிகள் வரும் நீங்க நினைச்சா அது நடக்கும் நடக்கிறது எல்லாமே நீங்க நினைச்சதாவே இருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்